வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நரம்புகள் பலம் பெறுவதற்கு நாம் என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இன்றைய தலைமுறையினர் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையால் மிகவும் அவதிப்படுறாங்க. இதன் மூலம் எழுதும்போது அவங்களுக்கு கைகளை நடுக்கம் ஏற்படுவது, பொதுவாகவே உடல் சோர்வடைவது, களைப்பு, தலைவலி, நிலை தடுமாற்றம், கால் மற்றும் கைகளில் நரம்புகள் இழுக்கக்கூடிய தன்மை போன்ற பிரச்சனைலாம் உண்டாகுது. பொதுவாக நரம்புகள் பலம் பெற வேண்டும் என்று நினைக்கிறவங்க, நரம்பு தளர்ச்சி போன்ற பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நரம்புகளுக்கு ஊட்டச்சத்து அதிகம் அளிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடணும், உடற்பயிற்சியும் செய்யணும். ஸோ இந்த ஊட்டச்சத்து குறையாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்னென்ன உணவுகளை எடுத்துக்கணும், நரம்புகள் பலம் பெறுவதற்கு, நரம்பு தளர்ச்சியெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன உணவுகளை சாப்பிடணும் அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அத்திப்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் பலம் பெறும். அத்திப்பழம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நரம்புகள் பலமாக இருக்கிறதுக்கு. அத்திப்பழம் சாப்பிடுறதுல நரம்புகள் வலிமை பெறுவதற்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து தான். ஸோ உடல் பலத்தை அதிகரிக்கக்கூடிய சக்தி அத்திப்பழத்துக்கு உண்டு அப்படின்றதால தொடர்ந்து நம்ம சாப்பிடும்போது தினமும் ஒரு பழமோ அல்லது இரண்டு பழமோ நம்ம வந்து சாப்பிடலாம். அது வந்து புத்துணர்ச்சியாக அப்படியே பெரித்த பழமாக இருக்கலாம், இல்லைன்னா உலர வைக்கப்பட்ட அத்திப்பழமாகவும் இருக்கலாம். ஸோ எப்படிப்பட்ட அத்திப்பழத்தை நம்ம வந்து எடுத்துக்கொண்டாலுமே நம்மளுடைய நரம்புகள் வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். நரம்புகளுக்கு அத்திப்பழம் வந்து பலத்தை கொடுத்து நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பலவிதமான பிரச்சனைகளை குணப்படுத்தி மீண்டும் நமக்கு வராமல் தடுக்கும். பிரண்டை கீரையை நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். உடல் நரம்புகளை நன்கு வலுப்படுத்தக்கூடிய சக்தி பிரண்டை கீரைக்கு இருக்கு. பிரண்டை கீரையை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது உடலுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த், அதாவது ஒரு பலத்தை வந்து பிரண்டை கீரை கொடுக்கும், நரம்புகளையும் வலுப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பிரண்டை கீரையை வாரத்தில் 2 முறை நம்ம சாப்பிடும் போது நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு வந்து மீண்டும் வராமல் தடுக்கப்படும். ஸோ நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் குணமும் படுத்தப்படும், மீண்டும் வராமல் தடுக்கப்படும் பிரண்டை கீரை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது. அதாவது நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை வந்து நம்ம வந்ததுக்கப்புறம் சரி பண்ணிக்கிறதை விட வராமல் முன்னாடியே தடுக்கிறதுக்கு ஆரோக்கியமாக நரம்புகளை பராமரித்துக் கொள்வதற்கு பிரண்டை கீரையை வாரத்தில் 2 தடவை எடுத்துக்கலாம். மாதுளம் பழத்தை நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு மாதுளம் பழம் சாப்பிடுவது ரொம்ப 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 நல்லது. மாதுளம் பழம் நம்ம சாப்பிடும்போது அது நம்மளுடைய உடல் சூட்டை தணித்து அந்த ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணி அதன் மூலமாக உடலுக்கு குளிர்ச்சியை கொடுத்து நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகளை சரி செஞ்சு உடலை பலப்படுத்துகிறது. மாதுளம் பழம் நரம்புகளையும் வலுப்படுத்துகிறது. ஸோ கூடுமான வரைக்கும் நம்ம மாதுளம் பழத்தை எடுத்துக்கிறோம் அப்படின்னா சர்க்கரை சேர்க்கப்படாமல் அதை ஜூஸாக எடுத்துக்கொள்வது அது நமக்கு ரொம்ப நல்லது. அதனுடைய அந்த மாதுளம் பழத்தை அப்படியே சாப்பிடுவது இன்னும் நல்லது. நமக்கு மருத்துவ நன்மைகள் கிடைக்கும், நரம்புகள் பலம் பெற ஆரம்பிக்கும். நரம்புகள் பலம் பெறுவதற்கு நெல்லிக்காயை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். ஏன்னா நெல்லிக்காயை பற்றி தெரியாதவங்க வந்து இருக்க மாட்டாங்க. நெல்லிக்காய் சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான ஸ்ட்ரென்த், அந்த பலத்தை வந்து நமக்கு நெல்லிக்காய் கொடுக்குது. நெல்லிக்காய் சாப்பிடும்போது நரம்பு மண்டலம் வந்து வலுப்பெற ஆரம்பிக்கும். அதை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். ஸோ இம்யூன் பவரை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களையுமே குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். மேலும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய நெல்லிக்கனி வந்து நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பலவிதமான நரம்பு சார்ந்த பிரச்சனைகளையும் வராமல் நமக்கு வந்து தடுக்கும்.
வெற்றிலையே நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். வெற்றிலையை மென்று சாப்பிடும் போதே நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு வராமல் தடுக்கப்படுகிறது. வெற்றிலை சாப்பிடும்போது நமக்கு நல்லா பசி எடுக்க ஆரம்பிக்கும். ஸோ செரிமான கோளாறுகளையுமே நம்ம வெற்றிலை எடுத்துக்கொள்ளும் போது சரி பண்ணிக்கலாம். நரம்புகளையுமே வெற்றிலை நமக்கு வலுப்படுத்தும். கண் நரம்புகள் பலம் பெறுவதற்கு முருங்கைக்கீரையை எடுத்துக்கலாம். பொதுவாக முருங்கைக்கீரைக்கு நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய சக்தி அதிகமாகவே இருக்குது. பலவிதமான சக்தியை தரக்கூடிய கண் கண்ட மருந்து அப்படின்னு முருங்கைக்கீரையை வந்து குறிப்பிடலாம். வாரத்திற்கு 2 அல்லது 3 முறை முருங்கைக்கீரையை சமைத்து சாப்பிடும்போது அது நமக்கு நரம்புகளுக்கு வந்து பலத்தை கொடுத்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வராமல் தடுக்கிறது. முருங்கைக்கீரை கண் நரம்புகளை பாதிக்கக்கூடிய செல்களை வந்து அழிச்சிரும். ஸோ முருங்கைக்கீரை சாப்பிடும்போது கண் நரம்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க ஆரம்பிக்கும். பேரிச்சம்பழத்தை நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். பேரிச்சம்பழத்தை பாலில் சேர்த்து சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான ஸ்ட்ரென்த், அந்த பலத்தை வந்து பேரிச்சம்பழம் நமக்கு கொடுக்கும். பேரிச்சம்பழம் சாப்பிடும்போது நரம்புகள் மட்டும் கிடையாது, நம்மளுடைய எலும்புகளும் பலம் பெற ஆரம்பிக்கும். எலும்பு சார்ந்த பிரச்சனையும் ஏற்படாது, நரம்பு தளர்ச்சி போன்ற பிரச்சனையும் எதுவுமே ஏற்படாது. உடல் நமக்கு ரொம்ப ரொம்ப ஆற்றலாக வலிமையாக இருக்கும். நோய்வாய்ப்பட்டு உடல் ரொம்ப மெலிந்து காணப்படுபவர்கள்லாம் தங்களுடைய இயல்பான உடல் எடையை மீண்டும் கொண்டு வருவதற்கு உடலை பலம் பெற வைக்கிறதுக்கெல்லாம் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். ஸ்நாக்ஸ் மாதிரி டைம்லையும் எடுத்துக்கலாம். சூடான பாலில் பேரிச்சம்பழத்தை அரைச்சி போட்டும் எடுத்துக்கலாம். ஸோ இப்படிலாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடல் பலகீனமான இருக்கக்கூடியவங்களாம் பலம் பெற ஆரம்பிப்பாங்க. பழங்கள் நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய நரம்புகள் வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருமே வந்து பழங்களை சாப்பிடலாம். ஏதாவது ஒரு பழங்களை தினமும் வந்து எடுத்துக்கொள்ளணும். அது உணவுகளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிடக்கூடிய பழமாகவும் இருக்கலாம், உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் சாப்பிடக்கூடிய பழமாகவும் இருக்கலாம். ஸோ எந்த பழமாக இருந்தாலும் தினமும் ஒரு பழங்கள் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து முன்னாடியே விடுபடலாம். கீரைகள் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் பலம் பெறும். கீரைகள் வந்து நரம்புகளுக்கு பொதுவாகவே நல்ல பலன் அளிக்கும். குறிப்பாக பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை சாப்பிட்டோம்னா நரம்புகள் வந்து ஸ்ட்ரென்த் ஆக ஆரம்பிக்கும். தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவை ஏதாவது ஒரு கீரைகளை வந்து எடுத்துக்கணும். ஸோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட நரம்புகள் வந்து நமக்கு பலம் பெற ஆரம்பிக்கும். விதைகள் மற்றும் நட்ஸை நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். வால்நட்ஸ், பாதாம், ஆளி விதைகள் போன்றவை அத்தியாவசியமான கொழுப்பமிலங்களை கொண்டிருக்கின்றன. இந்த கொழுப்பமிலங்கள் தான் ஆரோக்கியமான சருமம், நரம்புகள் மற்றும் உயிரணு சவ்வுகளை பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கு. அதோடு விதைகள் மற்றும் நட்ஸில் விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள், புரோட்டீன் போன்றவையும் அதிகம் நிறைந்திருக்கு. குறிப்பாக விதைகள் மற்றும் நட்ஸில் பிஸ்தாவை எடுத்துக்கணும். ஏன்னா பிஸ்தாவில் விட்டமின் பி என்னும் தயாமின் சத்து வளமான அளவில் இருக்குது. இது வந்து நரம்புகளுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்து நம்மளுடைய நரம்புகளை வந்து பலம் பெற வைக்கும். ஸோ பிஸ்தா எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நரம்புகள் வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். ஆகையால் விதைகள் மற்றும் நட்ஸையும் நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக வந்து பார்த்தோம்னா பிஸ்தாவை தினமும் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய நரம்புகள் வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். ஓட்ஸை நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். நம்ம வெஜிடேரியனாக இருக்கக்கூடிய பட்சத்தில் வந்து ஓட்ஸை வந்து சாப்பிடலாம். ஏன்னா ஓட்ஸில் வந்து விட்டமின் பி அதிகமாகவே இருக்குது. கூடுதலாக ஓட்ஸில் புரோட்டீன், மெக்னீசியம், ஜிங்க்கு இந்த சத்துக்கள் எல்லாமே அதிகமாக நிறைந்திருக்கு. ஸோ ஓட்ஸ் வந்து நம்மளுடைய நரம்புகள் அத்தனையுமே வந்து பலம் பெற வச்சு நரம்புகளை வந்து அமைதியடைய செஞ்சு நரம்புகளை வந்து ஆரோக்கியமாக நமக்கு உருவாக்கி கொடுக்கும். அதனால் ஓட்ஸை வந்து டெய்லி நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். நரம்புகள் நமக்கு வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். கடல் உணவுகள் நாம் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நரம்புகள் நமக்கு வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமான சத்து எதுன்னு கேட்டீங்கன்னா அது விட்டமின் B12 தான். ஸோ இந்த விட்டமின் B12 வந்து மூளையினுடைய ஆரோக்கியத்திற்குமே மிகவும் அவசியமானது.
மன இறுக்கத்தை தடுக்கிறதுக்கும் மன இறுக்கத்தை குணப்படுத்துவதற்கும் முக்கியமான சத்து இந்த விட்டமின் B12 தான். ஸோ இந்த விட்டமின் B12 யார் ஒருத்தவங்களுக்கு குறைபாடு ஏற்படுதோ அவங்களுக்கு இதயம் சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு சேதமெல்லாம் உண்டாகும். எனவே கடல் உணவுகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. சீ ஃபுட்ஸு, ஃபிஷ் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா விட்டமின் B12 அதிகமாக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஆகவே நம்ம வந்து ஒரு வாரத்தில் 2 முறை வந்து மீன் எடுத்துக்கொள்ளலாம். எண்ணெய் வந்து அதிகம் சேர்க்காம அளவோடு நம்ம சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா நரம்புகள் நமக்கு பலம் பெறும். கொலஸ்ட்ரால் பிரச்சனை கூட நமக்கு இருக்காது. இறைச்சிகளை நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். இறைச்சிகளில் விட்டமின் B12 அதிக அளவில் இருக்குது. இது நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு அவசியமான ஒன்று. எனவே நம்மளுடைய டயட்டில் சிக்கன், மாட்டிறைச்சி போன்றவற்றெல்லாம் நம்ம அப்பப்போ வந்து சேர்த்துக்கலாம். ஆட்டிறைச்சி போன்றவற்றையும் சேர்த்துக்கலாம். ஸோ வாரத்தில் ஒரு தடவை சுழற்சி அடிப்படையில் அப்பப்போ ஏதாவது ஒரு இறைச்சி எடுத்துக்கணும். இதனால் விட்டமின் B12 மட்டும் இல்லாமல் இதர விட்டமின், கனிமச்சத்துக்கள், புரோட்டீன் போன்றவை நம்மளுடைய உடலுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். முழு தானியங்களை நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். முழு தானியங்களான கைக்குத்தல் அரிசி, பார்லி, திணை போன்றவற்றில் விட்டமின் பி அதிகம் இருக்குது. விட்டமின் பி நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு அவசியமானது. குறிப்பாக வந்து பார்த்தோம்னா வளரக்கூடிய குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருமே வந்து விதைகள் மற்றும் நட்ஸோட முழு தானியத்தையும் எடுத்துக்கலாம். குயினோவா, பழுப்பரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற ஆரோக்கியமான முழு தானியங்களை நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். பால் மற்றும் பால் பொருட்கள் நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மற்றொரு முக்கியமான சத்து எதுன்னு கேட்டீங்கன்னா அது பொட்டாசியம். ஸோ இப்படிப்பட்ட பொட்டாசியம் வந்து பால் பொருட்கள் அதிகம் இருக்குது. பால், தயிர், மோர் போன்றவற்றில் கால்சியம் மட்டும் இல்லாமல் பொட்டாசியம் சத்தும் இருக்குது. பொட்டாசியம் நிறைந்திருக்கக்கூடிய பிற உணவுப் பொருட்களான இறைச்சி, பச்சை இலை காய்கறிகள், மீன் போன்றவற்றை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த ஊட்டச்சத்துக்கள் அத்தனையுமே நம்மளுடைய நரம்புகளை வந்து பலப்படுத்த ஆரம்பிக்கும். தொடர்ந்து இந்த உணவுப் பொருட்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய நரம்புகள் பலம் பெற ஆரம்பிக்கும். நாம் எப்போதுமே நம்மளுடைய உடல் உறுப்புகள், இதயம், மூளை, இது எல்லாமே நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் நமக்கு இருக்கான்னு பார்க்க மாட்டோம். மற்ற ஏதாவது உறுப்புகள் வந்து பழுதடைஞ்சிருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டு அதில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா அதை சரி பண்ண பார்ப்போம். ஆனால் நம்மளுடைய நரம்பு மண்டலத்தை நம்ம கவனிக்கவே மாட்டோம். ஸோ நரம்பு மண்டலம் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு எந்த நரம்பு சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருங்க. உடற்பயிற்சி செய்யுங்க. நரம்புகளும் பலம் பெற ஆரம்பிக்கும். உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.